எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
Thank you guys. Thank you so much for all the love. I've been on the same stage. I performed at VIT some time back. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு திருப்பி இன்னைக்கு இங்கே வந்து எங்கள் சாங் லான்ச் பண்ணுது. ஆனால் நான் ஜாஸ்தி பேச விரும்பல, ஏன்னா you have been waiting for a very long time. We want to launch the song and show you guys the song and hope you all will love it and enjoy the song. And the name of the song is, ஒன்று கொடுங்க சார், சீக்கிரமாக கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க.
Name of the song.
அது அப்படி.
ஆமா ஆமா, அந்த ஒரு ரிவீல் மாதிரி பண்ணிடலாம் சார். நேம் ஆஃப் the song என்ன?
ஆமாம், அது ஓப்பன் பண்ணுங்க.
விஐடி எனர்ஜி குறையுது விஐடி.
சாங் ஏன் சாங்கோட பேர் தெரியுமா?
என்ன சார் பேரு?
Don't worry don't வரிடா மச்சி. இந்த புடிங்க சார், இதுதான் பாட்டோடைய பேரு. ஏன்னா darling Vishal brother please come forward. எல்லாரும் முன்னாடி வாங்களேன், எல்லாருக்கும் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து பல விதமான பிரச்சனைகளை பார்த்துருக்கோம் இந்த கடந்த 3-4 இயர்ஸில், கோவிடு அது இதுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஏன்னா என்ன நடந்தாலும் லைஃப்ல ஒன்றே ஒன்று நம்ம we have to remember one thing, don't worry don't வரிடா மச்சி. Finally everything is gonna be great. Are you guys ready to agree with me? So let's all sing together, don't worry டா மச்சி. இப்போ இந்த சாங் வந்து உங்க முன்னாடி லான்ச் பண்ண போறோம். அண்ட் இந்த சாங்ல வந்து vishal சார் வந்து பயங்கரமா சில சூப்பரான ஹுக் ஸ்டெப்லாம் ஆடி இருக்காரு. இந்த ஹுக் ஸ்டெப்பை நீங்க நல்லா உத்து கவனிச்சு நீங்களும் அதோட ஆடுங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன மேட்டர் வச்சிருக்கோம்.
ஆமா.
Are you guys ready to rock with us and break the floor tonight, girls and boys? இப்போ அவர் வந்து நம்ம டார்லிங் விஷாலோட சேர்ந்து ஆட போறாரு. நான் பாட போறேன். நான் பாட போறேன்னா இவர் நான் ஓட போறேன்றாரு. இங்க பாரு, பின்ன இருங்க டார்லிங், பின்னாடி திரும்பி பார்த்தா Hari Sir, அவர் டான்ஸ் ஆட சொன்னா கத்தி எடுத்து நம்மளே வெட்டிடுவாரு. ஓகே, அங்க விவேகா சார், அவர் எழுதுதான் தெரியும், ஆட வராதுன்னு. நம்ம ப்ரொடியூசர் வந்து கண்டிப்பா ஃபைனலாக டான்ஸ் ஆட போனா கோவன் ட்ரெஸ்லாம் போட்டு வந்திருக்காரு. சமுத்திரகனி சார் வந்து வில்லன் மாதிரி இல்லை சென்டிமெண்டலாக இருக்குன்னா அவர் ஆட சொன்னா அவர் என்ன சொல்லுவார் எனக்கு தெரியாது, சொல்லி பார்ப்போம் கடைசியில். சார் சார் இருங்க sir. Anyways, come on, let's get to the groove guys. Are you ready? முன்னாடி practice. Okay, 1 2 3 4. Don't worry don't worry டா மச்சி, இத்த விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு. Don't worry don't worry டா மச்சி, அத்தனையும் எப்படியோ தாண்டி வந்தாச்சு. அண்ட் யாரெல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் vishal சார் கையிலேருந்து ஒரு சூப்பராக don't worry மச்சி டிஷர்ட் கிடைக்க போகுது. அப்புறம் உங்க இஷ்டம்.